Hi guys, welcome to Muppadai Training Academy. So TNUSRB PC hall ticket ready ஆயிடுச்சு, வெளியாயிடுச்சு. இதுதான் இனிமே தான் உங்களுடைய ஆட்டமே ஆரம்பிக்குது. ஓகேவா? ஸோ இவ்வளோ நாள் நீங்க வந்து ஆசைப்பட்டுட்டு இருந்த இந்த ஹால் டிக்கெட்டும் வெளியாயிடுச்சு. இதுக்கப்புறம் என்னங்க waiting? Break the noise, break the sound அப்படின்ற மாதிரி போறீங்க, தட்டுறீங்க, தூக்குறீங்க, அவ்வளவுதான் வேலை உனக்கு தான். ஸோ இந்த டிசம்பர் 10ஆம் தேதி நீ எழுத போற எக்ஸாம் வந்து உன் லைஃப் ஸ்டைலையே மாற்ற போது, உனக்கு ஒரு வேலை வாங்கி தரப்போகுது. அதனால அப்படியே டோட்டலா உன் லைஃபை சேஞ்ச் ஓவர் பண்ணி எடுத்துட்டு போகக்கூடிய அந்த நாளை எந்த அளவுக்கு பயன்படுத்திக்கின்றதுக்கான முதல் தூண்டுதலாக இன்னைக்கு ஹால் டிக்கெட்டை வெளியிட்டுட்டாங்க. ஸோ ஹால் டிக்கெட் வந்துருச்சு. இனிமே தான் உன்னுடைய ஆட்டம் ஆரம்பிக்கணும். ஆரம்பிக்கிறதோட மட்டும் இல்லாமல் நல்லபடியாக சூடு பிடிச்சும் போகணும். ஓகேவா? ஸோ எக்ஸாம் நல்லபடியாக பண்ணுங்க. ஹால் டிக்கெட்லாம் வந்துருச்சு, பத்திரமா எடுத்து இப்பயே பிரிண்ட்லாம் போட்டு ஒன்றும் வச்சுட வேணாம். ஸோ இப்போதைக்கு டவுன்லோட் மட்டும் பண்ணுவீங்க. எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம பிரிண்ட் போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ நல்லபடியாக எக்ஸாம் பண்ணுவீங்க நான் நம்புறேன். All the very best guys. Thank you.